Hi hello, welcome to Mathematical three sixty. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு கணக்கு. நீங்கள் ஒவ்வொரு சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாயம் ஏழு அளவியல். இந்த சாப்டர் தான் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கோளம், ஸ்பியர். இந்த கோளம் சார்ந்த கணக்குகளை பற்றி தான் இந்த வீடியோ நினைத்தா பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு, ஒரு கோளத்தின் புறப்பரப்பு நூற்றி ஐம்பத்தி நாலு சதுர மீட்டர் எனில் அதன் விட்டம் காண்க. ஸோ ஒரு கோளத்தோட புறப்பரப்பு கொடுத்துட்டு அது விட்டத்தை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. தீர்வு. ஸோ கோளத்தின் ஆரம் ஆறு என்க. ஸோ பெரிய ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா கோளம் அதோட புறப்பரப்பு வளைபரப்பு கண்டுபிடிக்கிற ஃபார்ம் என்னன்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் ஷெடியூல் இண்டத்தை பார்த்துருக்கோம். அந்த வீக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு இந்த ப்ராப்ளம்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு பெட்டராக புரியும். ஸோ கோளத்தின் ஆரத்தை வந்து ஆறு எடுத்துக்கிறோம். ஏன்னா ஃபார்முலா ஃபுல்லாக நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் ஆறு ஆரத்தை வச்சு தான் போட்டிருக்கோம். அதனால ஆறு எடுத்துட்டோம். ஸோ ப்ராப்ளத்திலே கோளத்தின் புறப்பரப்பு ஈக்குவல் டு நூற்றி ஐம்பத்தி நாலு சதுர மீட்டர்னு கொடுத்துட்டாங்க. ஸோ கோளத்தின் புறப்பரப்பு ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் பார்த்துருக்கோம். கோளத்தின் புறப்பரப்பு equal to four pi r square சதுர அலகுகள். ஓகேவா? ஸோ இப்போ கோளத்தின் புறப்பரப்பு அவங்க எவ்வளோன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ நமக்கு அதோட ஃபார்முலா தெரியும். ஸோ அதை சப்ஸ்டிட்யூட் பண்ணுறோம். ஸோ கோளத்தின் புறப்பரப்பு ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா four pi r square equal to அவங்க கொடுத்துருக்காங்க அதோட புறப்பரப்போட வேல்யூ நூற்றி ஐம்பத்தி நாலுன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம அந்த கோளத்தோட ஆரம் ஆறு தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ஃபோர் பைக்கு பதிலாக twenty two divide by seven into r square equal to one fifty four. So இப்போ ஆர் ஸ்கொயர் மட்டும் வேணும், அதாவது ஆர் மட்டும் வேணும். அதனால் மொத்தம் நாங்கள் இன்ச்சர் கொண்டு வரோம். One fifty four into four inch பண்ணுவோம் one by two four twenty two by seven inch பண்ணும்போது ரெசிப்ரோக்கல் ஆகி செவன் டிவைட் பை டுவெண்ட்டி டூன்னு வந்து. இதை சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா r square equal to forty nine divide by ஃபோர்னு வரும். நம்மளுக்கு என்ன வேணும்? ஆர் மட்டும் தான் வேணும். ஸோ அதனால் ரெண்டு பக்கம் ரூட் எடுத்தீங்கன்னா இந்த ஸ்கொயர்ஸ் கேன்சல் ஆயிரும். ஸோ இப்போ ரூட் எடுக்கும்போது என்ன ஆகும்னா ரூட் ஃபார்ட்டி நைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவன் செவன் ரெண்டு டைப் போட்டிங்கன்னா seven square, root two squares cancel ஆகும், செவன் ஃபார்ட்டி நைன் வரும். அதனால் செவன் பை ரூட் ஃபோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ரூட் டூ. ஸோ அப்போ என்ன ஆகும்னா root two two square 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 cancel ஆகும், பேலன்ஸ் டூ இருக்கும் two. So r equal to seven by. So இப்போ அவங்க விட்டம் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம கண்டுபிடிச்சிக்க ரேடியஸ். ஸோ விட்டத்துக்கு ஃபார்ம் என்ன? D equal to two r. So அப்போ ஆர் நம்ம கண்டுபிடிச்சிக்க செவன் ஹண்ட்ரட் பை டூ. So அப்போ two r seven hundred by two போடும்போது இந்த டூ டூ கேன்சல் ஆயிரும். பேலன்ஸ் இருக்கும் செவன் மட்டும்தான் இருக்கும். ஸோ அப்போ அவங்க கேட்டிருக்க விட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக விட்டம் ஈக்குவல் டு செவன் மீட்டர். ஏன்னா அவங்க கொடுத்துருக்க சதுர மீட்டர், அதனால தான் விட்டத்தோட வேல்யூ வந்து மீட்டர், அதனால மீட்டருக்கு தான் மென்ஷன் பண்ணணும். ஸோ தர்ஃபோர் அந்த கோளத்தோட விட்டம் ஏழு மீட்டர் ஆகும்.
எடுத்துக்காட்டு, ஒரு கோள வடிவ வளிக்குண்டின் பலூன், அதாவது வளிக்குண்டினுள் அப்படின்னா பலூன் தான் வளிக்குண்டினுள் தமிழில் கொடுத்துருக்காங்க. காற்று உந்தப்படும் போது அதன் ஆரம் பன்னெண்டு சென்டிமீட்டர்லேருந்து பதினாறு சென்டிமீட்டராக உயர்கிறது. அதாவது ஆல்ரெடி ஒரு பலூன் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு சென்டிமீட்டர் இருக்கிற மாதிரி இருக்கு. மறுபடியும் அதில் வந்து காற்று உந்தப்படுதுன்னா காற்று மறுபடியும் அடிக்கிறாங்க, அடிச்சா பதினாறு சென்டிமீட்டராக உயருதுன்னு சொல்றாங்க. இரு புறப்பரப்புகளின் விகிதம் காணணும்னு சொல்றாங்க. ஸோ ரெண்டு புறப்பரப்போட விகிதம் காணும் கண்டுபிடிக்க சொல்றாங்க. அவங்களே சொல்லிட்டாங்க கோள வடிவம்னு சொல்லிட்டு. தீர்வு, ஆர் ஒன் மற்றும் ஆர் டூ என்பன வளிக்குண்டுகளின் ஆரங்கள் என்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பலூன் வந்து இது வந்து ஆர் ஒன் கொடுத்துருக்கிறது பன்னெண்டு பன்னெண்டு சென்டிமீட்டர் இருக்குது. காற்று ஜாஸ்தி இருக்கும்போது பெருசாகும் பதினாறு சென்டிமீட்டர். ஸோ ரெண்டு பலூன் இருக்கு. ஸோ அதான் ரெண்டு பலூன் வந்து ஆர் ஒன் ஆர் டூன்னு எடுத்துருக்கோம். ஸோ இதுக்கு ஆர் ஒன்னும் இதுக்கு ஆர் டூன்னு எடுத்துருக்கோம். இங்கு R one by R two equal to, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா புறப்புகளின் விகிதம் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ அந்த R one by R two எது கண்டுபிடிக்கணும், அதோட விகிதத்தை தான் R one by R two equal to R one கொடுத்துருக்க twelve divide by sixteen. So அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் வந்து த்ரீ டைம் போகும், இது வந்து ஃபோர் டைம் போகும். So three divide by four. எதுக்கு இதை கண்டுபிடிச்சோம்னா விகிதம்னு கேட்டனால இந்த ஆர் ஒன் ஆர் டூ எதுக்கு கண்டுபிடிச்சோன்னு ஃபார்முலா பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். புறப்பரப்புகளின் விகிதம் ஈக்குவல் டு, அதாவது அவங்க கேட்டிருக்கிறது புறப்பரப்புகளின் விகிதம். புறப்பரப்பு ஃபார்முலா நமக்கு ஆல்ரெடி தெரியும் கோளத்துக்கு four pi r square. So இப்போ நமக்கு ரெண்டு இதோட விகிதம் கேட்டிருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் என்னன்னா பெரிய பலூன் வந்து சின்ன பலூன் விகிதம் தான் கேட்டிருக்காங்க. அதனால four pi r one square divide by four pi r two square. ஏன்னா நமக்கு ஃபார்முலா தெரியும் புறப்பரப்பு கோளத்தோட புறப்பரப்பு ஃபோர் பை ஆர் ஸ்கொயர்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே ஃபோர் பை ஆர் ஸ்கொயர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பையும் ஃபோர் பையும் கேன்சல் ஆயிரும். ஓகேவா? பேலன்ஸ் நமக்கு r one square divide by r two square. So இதில் மொத்தமாக ஸ்கொயர் எடுக்கிறாங்க. அதாவது r one divide by r two the whole square. So r one square divide by r two square இப்படின்னு நம்ம எழுதலாம். R one divide by r two the whole square. ஏன்னா நம்ம கொடுத்துக்கிற அடுத்த விகிதம் கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம், அதனால. ஸோ இப்போ r one divide by r two value three divide by four ஈக்குவல்னு போட்டிங்கன்னா ஹோல் ஸ்கொயர். இப்போ ரெண்டையும் ஸ்கொயர் பண்ணிங்கன்னா nine divide by sixteen. So அப்போ புறப்பரப்புகளோட விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா நைன் டிவைட் பை சிக்ஸ்டீன் தான். ஆகவே புறப்பரப்புகளின் விகிதம் நைன் is sixteen. அதாவது நைன் பை சிக்ஸ்டீனை விகிதத்தில் எழுதுறீங்கன்னா நைன் சிக்ஸ்டீன் சிக்ஸ்டீன்னு எழுதுவோம். ஸோ அது விகிதத்தில் கொடுத்தாங்கன்னா அப்படியே நம்ம கவுண்ட் பண்ணி நைன் பை சிக்ஸ்டீன் எழுதிக்கலாம். ஸோ புறப்பரப்புகளின் விகிதம் நைன் பை சிக்ஸ்டீன். எடுத்துக்காட்டு, ஒரு திண்ம அரைக்கோளத்தின் அடிப்பரப்பு. ஸோ திண்ம அரைக்கோளம்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தாறு சதுர மீட்டரில் அது மொத்த புறப்பரப்பு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. தீர்வு, ஆர் என்பது அரைக்கோளத்தின் ஆரம் என்க. ஸோ அரைக்கோளங்கிற டாப்பிக்கும் பெரிய சீரியலில் பார்த்துருக்கோம், அந்த டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கேன். ஸோ ஆர் என்பது அரைக்கோளத்தின் ஆரம்னு எடுத்துக்கிறோம்.
அடிப்பரப்பு equal to pi r square. So நம்ம அரைக்கோளம் வந்து நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி தான் இருந்திருக்கும். ஸோ இப்போ அது அடிப்பரப்பு மீன்ஸ் இதை தான் குறிக்கிறாங்க. ஸோ இப்போ என்ன இருக்கும் அடிப்பரப்பு டாப்பில் பார்க்கும்போது அடிப்பரப்பு வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கிள் தான். ஸோ இப்போ சர்க்கிளுக்கு ஃபார்ம் என்ன? அடிப்பரப்புக்கு பையார் ஸ்கொயர் சதுர அலகுகள் ஈக்குவல் டு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தாறு சதுர மீட்டர். அடிப்பரப்புங்கிறது அதான் கொடுத்துருக்காங்க. ஸோ அடிப்பரப்பு சர்க்கிளாக இருக்கிறனால தான் பையார் ஸ்கொயர் எடுத்திருக்கோம். அரைக்கோளத்தின் மொத்த பரப்பு. ஸோ அடுத்தவங்க கேட்டிருக்கிற அரைக்கோளத்தின் மொத்த பரப்பு. அரைக்கோளத்தின் மொத்த புறப்பரப்பு ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பையார் ஸ்கொயர் சதுர அலகுகள். ஸோ அவங்க பையார் ஸ்கொயருங்கிறது தான் இன்டெரக்டாக அடிப்பரப்புன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அடிப்பரப்பு நமக்கு தெரியும். ஸோ அப்போ three pi r square, pi r square value ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தாறுன்னு தெரியும். த்ரீ இன்ட்டு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தாறு போட்டிங்கன்னா மொத்த பரப்பு கிடைச்சிரும். ஸோ அப்போ அதை மல்டிபிள் பண்ணிங்கன்னா அரைக்கோளத்தின் மொத்த பரப்பு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தோராயிரத்தி ஐம்பத்தெட்டு. ஸோ எப்போ சதுர மீட்டர், அதாவது இங்கே வந்து மீட்டர் கொடுத்தோம்னா சதுர மீட்டர் மென்ஷன் பண்ணணும். ஸோ ஆகவே அரைக்கோளத்தின் மொத்த புறப்பரப்பு நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தெட்டு சதுர மீட்டர். ஸோ யூனிட் என்றைக்குமே கரெக்டாக மென்ஷன் பண்ணி, இல்லாட்டி மார்க் கட் பண்ணிடுறாங்க. ஸோ அரைக்கோளத்தின் மொத்த பரப்பு நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தெட்டு சதுர மீட்டர். எடுத்துக்காட்டு, ஒரு கோளம், உருளை மற்றும் கூம்பு ஆகியவற்றின் ஆரங்கள் சமம் படத்தில் காட்டியுள்ளவாறு. அதாவது ஒரு கோளமோட ஆரமும் அதே மாதிரி ஒரு உருளையோட ஆரமும், அதாவது ஆரமும் ஒரு கூம்போட ஆரமும் சமம்னு சொல்லிட்டாங்க. மற்றும் உருளையின் உயரங்கள் ஆரத்திற்கு சமம் எனில் கூம்பு மற்றும், அதாவது கூம்பு மற்றும் உருளையின் உயரங்கள் ஆரத்திற்கு சமம். அதாவது கூம்போட உயரமும் ஆரத்துக்கு சமம், உருளையோட உயரமும் ஆரத்துக்கு சமம் இருந்துச்சுன்னா அவற்றின் வளைப்பரப்புகளின் விகிதம் காண்க. ஸோ வளைப்பரப்பு, அதோட வளைப்பரப்போட விகிதத்தை கண்டுபிடிக்க சொல்றாங்க. தீர்வு, தேவையான விகிதம். ஸோ வளைப்பரப்பு தேவையான விகிதம் ஃபர்ஸ்ட் வந்து வட்டம் கொடுத்துருக்காங்க, கோளத்தின் வளைப்பரப்பு, அதை வந்து கோளம் எடுத்திருக்கோம். சரி, வட்டங்கிற கோளம். செகண்ட் வந்து உருளை கொடுத்துருக்காங்க, உருளையின் வளைப்பரப்பு ஹிஸ்ட். தேர்ட் வந்து கூம்பு கொடுத்துருக்காங்க, கூம்பின் வளைப்பரப்பு. விகிதம் கேட்டனால ஹிஸ்ட்ல எடுத்திருக்கோம். ஸோ கோளத்தின் வளைப்பரப்பு நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், ஃபோர் பை ஆர் ஸ்கொயர். உருளையின் வளைப்பரப்பு ஆல்ரெடி பார்த்துருக்கோம், அந்த டிகான் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அதோட ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா டூ பை ஆர் ஹெச். கூம்பின் வளைப்பரப்புக்கும் ஃபார்ம் பார்த்துருக்கோம், அந்த டிகான் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா பை ஆர்எல். ஸோ இந்த மூணு ஃபார்மும் நமக்கு தெரியும், அதை சப்போர்ட் பண்ணிட்டோம். ஸோ இங்கே எல்லோட வழி வந்து சாய் உயரம். ஸோ இந்த சாயரத்துக்கு ஃபார்ம் வந்து நம்ம கூம்பு டாபிக்லேயே பார்த்துருப்போம். L equal to root r square plus h square. So இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்சும் ஆராக கன்சிடர் பண்ணியிருக்கோம். அப்போ என்ன ரெண்டு ஆர் ஆயிரும். அப்போது ரூட் டூ ஆர் ஸ்கொயர், ஏன்னா R square square two r square. So இந்த ஸ்கொயர் ரூட்லேருந்து கேன்சல் ஆச்சுன்னா ஆர் வெளில வரும்போது root two into r. So four pi r square two pi r square h. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஹெச் ஸ்கொயர் ஆர் ஸ்கொயர் வந்துச்சுன்னா ஹெச்சும் நம்ம இங்கே ஆர்னு எடுத்திருக்கோம். அப்போ r into r r square is to pi r எல்லுக்கு பதில் எடுத்திருக்கோம் ரூட் டூ ஆர் நம்ம கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். So root two r. So அப்போ என்ன ஸோ அப்போ ஃபைனலாக சிம்பிள் பண்ணும்போது four pi r square two pi r square, இங்கே ஆல்ரெடி ஆர் ஆர் பண்ணுங்க root two pi r square. So இதில் மூணு வேல்யூஸ் காமனாக இருக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா pi r square pi r square இந்த பை ஸ்கொயர் எல்லாத்தையுமே கேன்சல் ஆயிடுது. பேலன்ஸ் என்ன இருக்கும்? Four two into root two. இந்த ஃபர்தராக சிம்பிள் பண்ண முடியும். எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இதை வந்து ரூட் டூ வந்து பார்த்தீங்கன்னா மொத்தத்தையுமே ரூட் டூவால் டிவைட் பண்ணுறோம். டிவைட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டூ ரூட் டூ வரும். இது எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ரூட் டூவால் டிவைட் பண்ணும்போது ரூட் டூவோட மீனிங் என்னன்னா டூ பவரில் ஒன் பை டூ இன்னொரு டூ பவரில் ஒன் பை டூன்னு இருக்குன்னு அர்த்தம். அதாவது ரூட் டூக்கு மீனிங். ஸோ அப்போ உங்கள் ஃபஸ்ட்டு ரூட் டூ பண்ணும்போது இது கேன்சல் ஆச்சுன்னா ஒன்று வந்துடும். இங்கே ரூட் டூ பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஸோ ஒன் பை ரூட் டூனா இப்போ இது டிவைட் பண்ணுறோம். So two power one by root two one by கீழே ஒன் பை ரூட் டூ இருக்குது. அதாவது இது வந்து மேலே வரும்போது என்ன ஆகும்னா டூ பவரில் ஆல்ரெடி ஒன்று இருக்கும். அதாவது இந்த இடத்துல டூ மட்டும் தான் இருக்குது, ஆல்ரெடி ஒன்று இருக்கும். ஸோ அப்போ அந்த கீழே இருக்கிற two one power two by two மேலே வரும்போது என்ன ஆகும்னா மைனஸ், அதாவது மைனஸ் பவரில் வரும்போது மைனஸ் ஒன் பை டூன்னு வரும். ஸோ அப்போது one minus one by two என்ன ஆகும்? Two the power one by two. So அப்போ என்ன ஆகுது? அது ரூட் டூன்னு பார்க்கலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரூட் டூன்னு வந்திருக்கு. ஸோ அடுத்ததுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஃபோர், அதையும் ரூட் டூவாக டிவைட் பண்ணிங்கன்னா டூ டூ டைம்ஸ் எழுதிக்கங்க. ஸோ அப்போ டூ இன்ட்டு டூ. அப்போது இங்கே ஆல்ரெடி டூ பதில் என்ன போட்டிருக்கோம்? ரூட் டூ போட்டிருக்கோம். Two into root two. So அதனால வந்து பார்த்தீங்கன்னா two root two root two is to one. So இதுதான் அதோட ஃபைனல் விகிதம். ஸோ நம்ம கொடுத்துருக்கிறதுக்கான விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா two root two is to root two is to one. Next video வந்து பார்த்தீங்கன்னா உள்ளீடற்ற அரைக்கோளத்தில் வளைபரப்பு கண்டுபிடிக்கிறது என்னன்னு சொல்லிட்டு அது பேஸ் பண்ண ப்ராப்ளம் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.